Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் ஹமாஸ் யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை உருவாக்கியது டொனால்ட் ட்ரம்பா இல்லை ஜோ பைடனா? இரண்டு பேருக்கும் இடையே இழுபறி. அமெரிக்காவினுடைய இப்போதைய அதிபர் ஜோ பைடன் ஒரு கால் முறிந்த வாத்து என்று டொனால்ட் ட்ரம்பினால் கேலி செய்யப்பட்டவர். இப்படிப்பட்ட ஒருவர் எப்படி யுத்த நிறுத்தம் ஒன்றை உருவாக்க முடியும்? ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய பதவியிலே நாங்கள் யுத்த நிறுத்தம் ஒன்றை ஏற்படுத்தி இருக்கின்றோம், விரைவில் இஸ்ரேலிய பணைய கைதிகள் அனைவரும் விடுதலை ஆவார்கள் என்று தன்னுடைய வலைத்தளத்தில் எழுதியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் எதற்காக இப்படி எழுதியிருக்கின்றார் என்ற கேள்விக்கு ஒரே பதில், டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது மத்திய கிழக்கிற்கு தன்னுடைய சிறப்பு தூதுவராக நியமித்திருக்கின்ற ஸ்டீவ் விட்கோவ் இந்த பேச்சுவார்த்தைகளுக்காக கட்டாருக்கு சென்றிருந்தார். அவர் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு கடுமையான அழுத்தங்களை வழங்கியிருந்தார் அமைதி ஒப்பந்தத்திற்கு இணங்கும்படி. இந்த ஒப்பந்தத்திற்கு இணங்குவேனாக இருந்தால் இஸ்ரேலின் அதிகார கட்டிலில் என்னால் இருக்க முடியாது என்ற பெஞ்சமின் நெட்டன்யாகுவினுடைய கோரிக்கையை நிராகரித்த அவர் உடனடியாக இதற்கு இணங்க வேண்டும் என்று கடுமையாக பிடிவாதம் பிடித்த காரணத்தினால் டொனால்ட் ட்ரம்பினுடைய அழுத்தம் இதற்குள் இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவேதான் இந்த யுத்த நிறுத்தத்தில் தான் முக்கியமான பாத்திரம் வகிப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் இஸ்ரேலிய படைகள் முற்றாக வெளியேற வேண்டும், அதனால் இஸ்ரேலிய பிரதமர் நெட்டன்யாகுவினுடைய பதவிக்கு ஆபத்து வரும் என்பது பற்றி தனக்கு எந்த கவலையும் இல்லை என்ற நிலைப்பாடு டொனால்ட் ட்ரம்ப் பாகம் இரண்டு சைபருடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. ஆகவேதான் டொனால்ட் ட்ரம்ப் இந்த யுத்த நிறுத்தத்திற்கு உரிமை கோருகின்றார். ஆனால் இப்போதைய அதிபரனுடைய வெளியுறவுத்துறை செயலர் ஆண்டனி பிளிங்கன் கடந்த மே மாதம் இருபத்தி நான்காம் தேதியில் இருந்து யுத்த நிறுத்தத்திற்கான முயற்சிகளை இரவு பகலாக முன்னெடுத்து வந்தது கவனிக்கத்தக்கது. ஆனால் அமெரிக்காவினுடைய அரசியலில் உள்ள சிறப்பம்சம், இந்த விவகாரத்தில் டெமோக்ராட் கட்சியும் ரிப்பப்ளிகன் கட்சியும் நானே காரணம் என்று உரிமை கோராமல் மத்திய கிழக்கு விவகாரத்தில் இருவரும் ஒரே நிலைப்பாட்டை எடுத்து செல்லலாம் என்ற இடத்திற்கு வந்திருப்பதாக கூறப்படுகின்றது. இதற்கு முன்னர் இதற்கு முன்னர் ஜிம்மி கார்ட்டர் தோல்வியடைந்தார், ரொனால்ட் ரேகன் வெற்றி பெற்றார். அவருடைய வெற்றியின் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் கார்ட்டர் சேர்ந்தியங்க மறுத்தார். ஆனால் மத்திய கிழக்கு விவகாரத்தில் அமெரிக்கா சேர்ந்தியங்க வேண்டும் என்ற இடத்திற்கு இப்பொழுது வந்திருப்பது ஒரு முக்கியமான திருப்பமாகும். இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியம் காசாவில் உள்ள பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நூற்றி இருபது மில்லியன் யூரோக்களை வழங்குவதாக சற்று முன்னர் அறிவித்திருக்கின்றது. டென்மார்க் எழுபத்தி ஐந்து மில்லியன் குரோனர்களை வழங்குவதாக அறிவித்திருக்கின்றது. மனிதாபிமான உதவிகளுக்காக இது வழங்கப்படுவதாக ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஆணையர் ஊர்சுலா வான் டெர் லைன் அறிவித்திருக்கின்றார். அதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இருந்து ஐரோப்பிய ஒன்றியம் காசாவிற்கு தொடர்ந்து உதவி செய்கின்றது. நானூற்றி ஐம்பது மில்லியன் யூரோக்களை உணவுப் பொருட்களுக்காக வழங்கியிருக்கின்றது. புதிதாக வழங்கப்படுகின்ற ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய உணவுப் பொருட்கள் பற்றாக்குறையை நிரவல் செய்யவும் களஞ்சியங்களை நிரவல் செய்து வைத்திருப்பதற்குமாக அனுப்பப்படுகின்றது. வீடுகளை இழந்தோருக்கு உதவி செய்வதும் இதற்குள் வரும். இந்த இடத்தில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு ஹமாஸ் அமைப்பினர் ஒப்பந்தம் எல்லாம் பேசி முடிந்த பின்னர் தொடர்ந்து தமக்கு அழுத்தம் தருவதாக அதிருப்தி வெளியிட்டிருக்கின்றார். இஸ்ரேல் பணைய கைதிகளில் விடுதலையாகின்ற முதல் கட்ட முப்பத்தி மூன்று பேரில் தன்னுடைய பெயர் குறிப்பிட்டவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்பதற்கு ஹமாஸ் அமைப்பு மறுத்துவிட்டதாக கூறுகின்றார். அதேவேளை பதிலுக்கு இஸ்ரேல் விட வேண்டிய ஆயிரம் பாலஸ்தீன சிறை கைதிகளில் ஹமாஸினுடைய பட்டியல் பேணப்பட்டு இருப்பதாகவும், அதுபோல பணைய கைதிகளில் தம்முடைய விருப்ப பட்டியலை பேண மறுத்தது ஹமாஸினுடைய தவறான செயல் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இந்த நிலையில் இஸ்ரேலினுடைய மந்திரி சபையை கூட்டி யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை அங்கீகரிப்பதற்கான கூடிய இஸ்ரேலிய பிரதமர் திடீரென்று அந்த கூட்டத்தை ஒத்தி வைத்திருக்கின்றார். இதற்கு காரணம் காசாவில் வெற்றி விழா கொண்டாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஈரானினுடைய அதிபர் அயதுல்லா அலி காமானி இந்த பேச்சுவார்த்தையானது ஹமாஸிற்கு மிகப்பெரிய வெற்றி என்றும், ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு படை பிரிவினர் இதனால் ஹமாஸ் அமைப்பினர் மகத்தான வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் என்றும் கூறியிருக்கின்றார்கள். பாலஸ்தீனத்தில் நடைபெறுகின்ற கொண்டாட்டங்களும் வெற்றி களிப்புகளும் சைரன் ஓசைகளும் இஸ்ரேலுக்கு பலத்த சினத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. திடீரென பொழிந்த குண்டுமழையில் எழுபத்தி ஒரு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கைதிகள் பரிமாற்றம் ஒன்று நடைபெற்றது. ஒரே ஒரு இஸ்ரேலிய ராணுவ வீரருக்கு பதிலாக இஸ்ரேல் தன்னுடைய சிறை கொட்டடிகளில் வைத்திருந்த ஆயிரத்தி இருபத்தி ஏழு பாலஸ்தீன கைதிகளை விடுதலை செய்தது. ஆனால் இப்பொழுது அது போன்ற ஒரு நிலை இஸ்ரேலிடம் இல்லை. மறுபுறம் இஸ்ரேலினுடைய இறந்த இராணுவத்தினருடைய குடும்பங்கள் சவப்பட்டிகளை வைத்து இப்பொழுது இஸ்ரேலில் ஆர்ப்பாட்டங்களை செய்கின்றார்கள். இப்படி ஒரு யுத்த நிறுத்தத்தை நீங்கள் மேற்கொண்டு பணைய கைதிகளை ஹமாஸிடம் இருந்து வேண்டுவதாக இருந்தால் நமது குடும்ப உறுப்பினர்கள் எதற்காக போரிட்டு மடிய வேண்டும் என்பது இவர்களுடைய கடும் சீற்றமாக இருக்கின்றது. பாலஸ்தீனர்களுடைய இடையறாத எதிர் தாக்குதல் சியோனிச இஸ்ரேலியர்களை அந்த மண்ணிலிருந்து வெளியேற செய்திருக்கின்றது என்று ஈரானினுடைய மத தலைவர் அயதுல்லா அலி காமானி கூறியது பலத்த அதிர்வலைகளை பேச்சுவார்த்தை மட்டத்தில் ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆனால் இந்த பேச்சுவார்த்தை நீண்ட காலம் நிலைத்து நிற்க முடியாது என்று பாலஸ்தீன சமாதானத்திற்கான நிபுணர் இசபெல் பிராம்சன் கூறுகின்றார். இஸ்ரேல் இந்த திட்டத்தை நிச்சயமாக ஏற்றுக்கொண்டு முற்றாக தன்னுடைய படைகளை வெளியேற்றாது என்றும், முதலில் இந்த தீர்வு திட்டத்தினுடைய மூன்று கட்டங்களை கூட இவர்கள் கடைபிடிப்பார்களோ என்பது சந்தேகத்திற்கு இடமான ஒரு வழியாகவே இருக்கின்றது. கடதாசியில் இருப்பதை களத்தில் நிறைவேற்றுவது மிக மிக கடினம். இந்த இரண்டு அணிகளும் ஒருவர் மீது மற்றவர் நம்பிக்கையற்ற குழுக்களாகவே இருக்கின்றார்கள். இந்த யுத்த நிறுத்தத்தினுடைய மூன்று பாகங்களில் முதலாவது பாகம் நாற்பத்தி இரண்டு தினங்கள், அதாவது ஆறு வார காலம் நிலை பெற பெறும். இதில் முப்பத்தி மூன்று இஸ்ரேலிய கைதிகளை விடுதலை செய்து ஆயிரம் பாலஸ்தீனர்களை பதிலுக்கு இஸ்ரேல் விடுதலை செய்தல் வேண்டும். இந்த நேரம் எத்தனை பேர் ஹமாஸிடம் உயிருடன் நிச்சயமாக இருக்கின்றார்கள் என்பதை அறிய முடியவில்லை. மறுபுறம் இஸ்ரேலிய ராணுவம் பாலஸ்தீன மக்களினுடைய குடியிருப்புகளுக்கு அருகில் இருக்காது, வெளியில் விலகி சென்று விட வேண்டும். முற்றாக வெளியேற வேண்டிய தேவை இல்லை. கட்டம் ஒன்று.
பாலஸ்தீனர்கள் உள்ளக இடப்பெயர்வுக்கு உள்ளாகி பல இடங்களுக்கும் சிதறி ஓடியவர்கள் தங்களுடைய வீடுகள் இருக்கின்ற பகுதிக்கு திரும்பி வர முடியும். பாகம் இரண்டு, பதினாறு தினங்கள் எஞ்சியவர்களை விடுதலை செய்தல் வேண்டும். இஸ்ரேலிய படைகள் முற்றாக காசாவிலிருந்து வெளியேற வேண்டும். காசாவில் உள்ளக அமைதி ஏற்பட வேண்டும். பாகம் மூன்று, இறந்த உடலங்களை இஸ்ரேல் அனுப்ப வேண்டும். கைதிகள் பரிமாற்றம் முடியும் வரை இது தொடரும். அதற்கு பின்னர் என்ன நடைபெறும்? இஸ்ரேலிடம் திட்டமில்லை, ஆனால் காசாவை அபிவிருத்தி செய்யும் பணிகள் ஆரம்பித்துவிடும். இதனுடைய அடுத்த கட்டம் என்ன? முதலில் முதல் கட்டம் நாற்பத்தி இரண்டு நாட்களை கடந்தாக வேண்டும். பொறுத்திருந்து பார்க்கலாம். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.